ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சித்திரை 1க்கு நம்ம வாங்கின நகையை தான் காட்ட போகிறோம் உங்களுக்கு. எப்போவுமே வருஷா வருஷம் தமிழ் வருஷ பிறப்புக்கு வந்து என்னால் முடிஞ்ச ஒரு நகையோ இல்லை காயினோ இல்லை வெள்ளியில் ஏதோ ஒரு பொருளோ கண்டிப்பாக வாங்குவேன். இந்த வருஷமும் அப்படி ஏதாவது ஒன்று வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெட்ஹில்ஸில் இருக்க ஜிஆர்டிக்கு தான் போயிருந்தோம். அங்கே வந்து 3 பவுனில் நெக்லஸ்லாம் பார்த்தேன். ஆனால் அங்கே கலெக்ஷன்ஸ் ரொம்ப கம்மியாக இருந்துச்சு. எல்லாமே லைட் வெயிட் நெக்லஸுங்க தான் இருந்துச்சு. எனக்கு அந்த அளவுக்கு பெருசாக சாட்டிஸ்ஃபைடாக இல்லை. நம்ம வாங்கினா நாளைக்கு நம்ம பொண்ணுக்கு அது யூஸ் ஆகணும், வெட்டிங்க்கெலாம் போடுற மாதிரி. அந்த அளவுக்கு எதுவுமே இல்லை. சரி, அப்புறம் செயின் வாங்கலாம், ஒரு 1.5 பவுன் இல்லை 1 பவுனில் செயின் வாங்கலான்னு பார்த்தா அதுவும் நான் கலெக்ஷன்ஸ் வந்து அவ்வளோவா இல்லவே இல்லை. அது இல்லாமல் செயின் வந்து என்கிட்ட நிறைய இருக்குது. திரும்ப வாங்கினாலும் அதை வந்து அப்படியே தான் எடுத்து வைப்போம், போடவும் மாட்டோம். அது இல்லாமல் பால் டைப் செயின்ஸ் தான் இருந்துச்சு. அதில் வந்து டாலர் கோக்க முடியாது. சரி, நான் நினச்ச மாதிரி மாடல் கிடைக்கல. அதுக்கப்புறம் சரி ஏதாச்சும் வெள்ளியில் மட்டும் வாங்கிட்டு வந்துடலான்னு சொல்லிட்டு வெள்ளியில் எங்கள் வீட்டுக்காருக்கு காப்பு மாதிரி ப்ளைனாக சிம்பிளாக இருக்கும்ல அந்த டிசைன் காப்பு தான் பார்த்து வாங்கிட்டோம். அதுக்கப்புறம் நகை கடையில் சொன்னாங்க, நகை ரேட்டு வந்து 1 கிராம் 10,000க்கு போகும் அப்படின்னாங்க. சரி, எப்படியாச்சும் வாங்கிடலாம் கொஞ்சம் கஷ்டப்பட்டு, அதுக்கப்புறம் நம்ம ஏதாவது ரொட்டேஷன் பண்ணி கட்டிக்கலாம் அப்படின்னு பார்த்துட்டு தான் 3 பவுனில் இந்த நெக்லஸ் டைப்பில் எடுத்தேன். இது வந்து நம்ம கோயிலுங்களுக்கு, ஃபங்க்ஷனுங்களுக்கு, ஏதாவது சின்ன சின்ன ஃபங்க்ஷனுக்கு போட்டு போகலாம். நெக்லஸ் மாதிரி கழுத்து ஒட்டி இல்லை, செயின் மாதிரி கொஞ்சம் கீழே இருக்குது. இது மாதிரி வாங்கணும்னு ரொம்ப நாள் ஆசை எனக்கு. ஆனால் வாங்க போகும்போது இந்த வாங்கணும்னு ஐடியாவே இல்லை. அதுக்கப்புறம் அங்கே நகை கடையில் பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. சரி வாங்கிக்கலாம். ஸ்டோன்ஸ்லாம் எதுவும் இல்லை, ப்ளைன் தான். ஒரு மாதிரி ரோப் டிசைனு, அதில் வந்து 2 இடத்துல பால் வச்சுருக்கு. நெக்லஸ் மாதிரி பின்னாடி கொக்கி வச்சிருக்கு, அவ்வளோதான். இங்கே கீழே வந்து டாலரில் வந்து குட்டி குட்டியாக கலர் கலராக பால்ஸ் மாதிரி கொடுத்துருக்காங்க. அவ்வளோதான். நல்லா இருந்துச்சு. இது போட்டு பார்த்தா ரொம்ப அழகாக இருந்துச்சு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. சரி, நம்மளும் எங்கேயாவது சின்ன சின்ன ஃபங்க்ஷன் போட்டு போகலாம், நம்ம பாப்பாவுக்கும் எங்கேயாவது போடலாம் அப்படின்ட்டு தான் இதை செலக்ட் பண்ணேன். இதனோட மொத்த காஸ்ட் வந்து 2,80,000 ஆச்சு. 3.25 சவரம் இருந்துச்சு. நான் வாங்குற அன்னைக்கு வந்து 1 கிராம் 8,770 ரூபா இருந்துச்சு. வேஸ்டேஜ் மட்டுமே எங்கன்னா ஒரு 30,000க்கு வந்துச்சு. நம்ம நகை வாங்குறதா இருந்தால் கண்டிப்பாக நகை சீட்டு போட்டு நகை வாங்குங்க. வேஸ்டேஜ் வந்து உங்களுக்கு வராது. இல்லைன்னா நான் நெக்லஸ்லாம் பார்த்தேன் பாருங்க, அந்த நெக்லஸுக்கெலாம் 60,000த்துலேருந்து 70,000 வரைக்கும் வேஸ்டேஜ் வந்தது. வேஸ்டேஜ் மட்டுமே.